தான் விரிந்து அஞ்சு செயலாக பாடப்படுகிறது. எனவே படைத்தும் காத்தும் அழித்தும் என்ன பண்ணாரு? தொல்லை உறும் அந்தம் அடி நடு என்று எண்ண அளவிறந்து வந்த பெரிய வழி போற்றி அப்படின்னார். அப்படி உரை பாருங்க. அநாதிகாலம் தொட்டு, தொல்லை பழமைன்னு அர்த்தம். அநாதிகாலம் தொட்டு படைத்து காத்து அழித்து அளவு கூற முடியாத நிலையில் முதல் நடு இறுதி ஆகியவற்றை கடந்த பெரிய செயல்திறனில் வழிமுறை எம்மை காக்க. இது ரெண்டாவது போற்றி. அப்போ முதல் போற்றி நடராச பெருமான் யார்? மிகப்பெரியவன் என்று சொல்லியது. அந்த மிகப்பெரியவன் மன்றிலிருந்து ஆடுகிறான். அந்த ஆடல் எதற்காக? எல்லா உயிர்களுக்கும் பிறப்பு இறப்பு என்ற ஒன்றை கூட்டிவித்து, அதாவது படைத்தல் காத்தல் அழித்தல் இந்த முத்தொழிலுக்கு உட்படுத்தி அவற்றை பக்குவப்படுத்துவதற்காகவே அவன் அந்த மன்றில் நின்று ஆடிக்கொண்டிருக்கிறான். சரி, ரெண்டாவது போற்றி முடிஞ்சிச்சு. இனி மூன்றாவது போற்றி, இது இன்றியமையாத போற்றி. நீங்கள் இந்த புத்தகத்தில் இந்த பகுதி ரொம்ப ரொம்ப இன்றியமை. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஆரம்ப பால்வாடி, ஆரம்ப பாடசாலை, அதுக்கப்புறம் நடுநிலைப்பள்ளி, அப்புறம் உயர்நிலைப்பள்ளி, இந்த நாளும் படிப்படியாக கூட்டுவிப்பது போல வளர்ந்து வரும்போது சேருவது போல இறைவன் நாலு வகையான சட்டையை படிப்படியாக கூட்டிய நுட்பத்தை இந்த இடம் குறிப்பிடப் போகிறது. என்னுடைய பாட்டும் இதன் உரைப்பகுதியும் ரெண்டும் பார்ப்போம் பாருங்கள். முந்துற்ற நெல்லுக்கு உமி தவிடு நீடு செம்பில் காளிதமும் தொல்லை கடல் தோன்ற தோன்ற உருவும் உவரும் எல்லாம் ஒரு உடை ஒற்பாய் ஒரு உடை ஒப்பாய் தான் உள்ளவாறு உண்டாய் அருவமாய் எவ்வுயிரும் ஆத்தே உரு உடைய மாமணியை உள் அடக்கும் மாநாகம் வன்னி தன்னை தான் அடக்கும் காட்டகத் தகுதியும் போல் ஞானத்தின் கண்ணை மறைத்த கடிய தொழில் ஆணவத்தால் எண்ணும் செயல் மாண்ட எவ்வுயிர்க்கும் உள்நாடி கட்புலனால் காணாதார்த்தம் கை கொடுத்த கோலே போல் பொற்புடைய மாயை புணர்ப்பின்கண் பொற்புடைய மாயை புணர்ப்பின்கண் முற்பால் தனு கரணம் புவனமும் தந்து அவற்றால் மனம் முதலா வந்த விகாரத்தால் அவற்றால் மனம் முதலா வந்த விகாரத்தால் வினை இரண்டும் காட்டி அதனால் பிறப்பு ஆக்கி கை கொண்டு மீட்டறிவு காட்டும் வினை போற்றி. இது மூன்றாவது போற்றி. அதில் என்ன சொல்லியிருக்கிறார்? முதல் முதலாக உடம்பு எப்படி கூட்டப்படுகிறது என்ற சூக்குமத்தை சொல்லியிருக்கிறார் உமாபதி சிவம். அப்படியே உரைப்பகுதியை அப்படியே விளக்கப்பகுதியை பாருங்கள். உயிர்கள் நிலையானவை. நம்ம சைவ சித்தாந்த வகுப்பு முதல் வகுப்பு வந்த அன்னைக்கு படித்தது பதி பசு பாசம் என பகர் மூன்றில் பதியினை போல் பசு பாசம் அனாதி, அதான் நிலையானவை. எனவே உயிர்கள் நிலையானவை. மண்ணுயிர் என வழங்கப்பெறும். உயிருக்கு பேர் மண்ணுயிர் என்று சொல்வது, ஏன்னா நிலையானது என்பதனால. அவ்வாறு இருக்க அவற்றை படைத்து காத்து அழித்தல் செய்வது என்? அதான் உயிர் நிலையானதாயிற்றே, பிறகு எப்படிங்க படைச்சாரு காத்தாரு அழிச்சாருன்னு சொல்கிறீங்களே எப்படி என்று கேள்வி எழுமானால் விடை சொல்றார். உயிர்கள் படைத்து காத்து அழிக்கப் பெறுவதில்லை. இதை ஏன் நான் உரைப்பகுதியை நான் படிக்கிறேன் தெரியுங்களா? ரொம்ப இன்றியமையாததுனால படித்து காட்டுறேன். இல்லை நீங்கள் போய் வீட்டில் படிச்சுக்கன்னு விட்டுட்டு நான் அடுத்த வரைக்கும் போயிடுவேன். நீங்கள் தெளிவாக விளங்கி கொள்ளணும் என்பதுக்காக இப்போ படித்து காட்டுகிறோம். அப்போ நாம் இதுவரைக்கும் சொற்பொழிவு கேட்டிருப்போம், ஏதாவது கருத்தரங்களை கேட்டிருப்போம். அவங்களாம் என்ன தெரியுமா வச்சுருப்பாங்க? இறைவன் தான் உயிரை படைச்சான்னு சொல்லியிருப்பாங்க. அதுவே நம்ம நெஞ்சுக்குள்ளே ஆழமாக பதிஞ்சு கிடக்கும். எனவே படைத்தான் இறைவன், நம்மை படைத்தான், நம்மை படைத்தான், ஏன் என்ன இப்படி படைச்சான்னு தெரியலன்றுப்பான். படைத்தது நம்மைனா நம்ம உடம்பைத்தானே ஒழிய நம்மை உயிரை அல்ல. உயிர் அனாதிகாலம் தொட்டு இருப்பது, உயிர் இறைவனால் படைக்கப்பெறுவது இல்லை. இது உண்மைன்னு நினச்சிங்கன்னா தான் சைவ சித்தாந்தம். இந்த கருத்து உங்களுக்கு புரிபடலை, இல்லை விளங்கி கொள்ள முடியலன்னு நினச்சிங்கன்னா இந்த சைவ சித்தாந்த தத்துவ ஞானம் உங்களுக்கு பயன்படாது. இறைவன் உயிரை படைத்தான் என்று கருதி இந்த சித்தாந்தத்தை படிச்சிங்கன்னா உங்களால் இடர்பட முடியுமே ஒழிய இன்பப்பட முடியாது. உயிர்கள் அனாதியானவை, உயிர்கள் இறைவனால் படைக்கப்படலை அப்படின்னு நினச்சிங்கன்னா தான் கருணைனாவே என்னன்னு புரியும். இல்லைன்னா சும்மா கருணை கருணைன்னு சொல்கிறாங்கன்னா கருணையே புரியாமல் தான் நிற்போம்.
மறந்துடாதீங்க. அதனால் அந்த வரியை நான் படித்து காட்டும் நோக்கம் அதுதான். நேரம் கொஞ்சம் கூடுதலாக போனாலும் பிறகு பார்த்து கொள்ளலாம்னு நினச்சி ஏன் படித்து காட்டுறோம்னா, இந்த கருத்து நம்ம நெஞ்சுக்குள்ளே ஆழமாக பதிந்து கிடக்கிறது, அது மாறணும் முதல்ல. எனவே உயிர்கள் படைத்து காத்து அழிக்கப் பெறுவது இல்லை, அவற்றுக்குரிய உடல்களே அவ்வாறு செய்யப்பெறுகின்றன. எனவே உடம்பு முதலானவைதான் படைத்து காத்து அழிக்கப்படுகிறதே அன்றி உயிர்கள் ஒருபோதும் இறைவனால் படைக்கப்படவில்லை அப்படிங்கிறது செய்தி. அடுத்து சொல்றார், உயிர்கள் அநாதி காலம் தொட்டு மலத்தால் மறைக்கப்பட்டிருந்தன. இது ரொம்ப முக்கியமான கருத்து. என்று நீ அன்று நான், என்று இறைவன் இருந்தானோ அன்றே நானும் இருந்தேன். இறைவன் பாசத்திலிருந்து நீங்கி நின்றான். நான் எப்படி இருந்தேன்? பாசத்தோடு இருந்தேன். அப்போ என்னோடு ஆணவம் என்கிற பாசம் என்னோடு இருப்பதற்கு என்ன காரணம்? காரணம்லாம் சொல்ல தெரியாது. அது நம்மிடத்தில் வந்துச்சா, அல்ல நாம் போய் அந்த ஆணவத்தோடு சேர்ந்தோமா, இல்லை இறைவன் நம்ம ரெண்டு பேர்த்தையும் கூட்டி வச்சானா? இந்த மூணு கேள்வியும் தப்பு. அது நம்மோடு வரவில்லை, நாம் அதனோடு கூடவில்லை, இறைவனும் நம்மோடு அவற்றை கூட்டவில்லை. பிறகு எப்படி மலம் இருந்துச்சு? அதுதான் சம்பந்தம். அது எப்படி, அதைத்தான் இங்கே சொல்ல போகிற உமாபதி சிவன். ஆன்மாவிடத்தில் ஆணவ மல சம்பந்தம் எப்படி வந்தது? எப்படி வந்ததுங்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. எப்படி இருந்ததுன்னு கேட்டவனா சொ வந்ததுன்னு சொன்னாவே தப்பாக போச்சு. ஏன்? ஆணவ மலம் அனாதி காலம் நம்மை வந்து பற்றியதுன்னு சொன்னால் பற்றாததுக்கு முன் சுத்தமாகத்தானே இருந்திருப்போம். இது கொஞ்சம் பசி நேரத்தில் கொஞ்சம் ஆராய்ச்சி சொன்னோம்னா கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் உள்ளே வாங்கி பாருங்கள். உயிர் என்ற ஒரு பொருள் இருந்துச்சு, சுத்தமாக இருந்துச்சு. இறைவன் ஒருத்தன் இருந்தான். இந்த உயிருக்கு அருள் செய்யணும்னு நினைக்கிற இறைவன் இருந்தான். ஆணவ மலங்கிற ஒரு பொருள் தனியாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சுத்தமாக இருக்கும்போது இவன் நம்மளை நோக்கி வந்தான். இந்த மலமும் நம்மை நோக்கி வருதுன்னா மலம்தான் முன்னாடி வந்துருச்சு, இறைவன் பின்னாடி வந்த மாதிரி ஆயிடுமா இல்லையா? அடாடா, நான் வர்றக்குள்ளே உன்னை வந்து மலம் பிடிச்சிக்கிச்சுப்பா, பரவாயில்ல இரு, கூட இருந்து நான் எப்படியாவது உன்னை காப்பாற்றி வரேன்னு சொன்னான்னா, ஐயா கொஞ்சம் சீக்கிரமாக வர தெரியாது உனக்கு, கேட்போமா இல்லையா? அப்போ மலம் நம்மை நோக்கி வருகிறதுன்னு சொன்னால் மலத்துக்கு அறிவே இல்லை, அது சடப்பொருள். அது எப்படி நம்ம நோக்கி வரும்? இப்போ நான் இங்கே எப்படி உட்காந்துக்கிட்டு இப்படின்னா அந்த மைக்கு என் பக்கம் வருமா என்ன? வராது. ஏன்? இது சடம், இப்படின்னா வராது. நான் தான் முன்னாடி வரணும். அப்போ நான் தான் போய் மலத்தை பிடிச்சுன்னு வச்சுக்கலாமா அப்படின்னு சொன்னால், மலத்தை உயிர் பற்றும் என்று சொன்னால் பற்றுவதற்கு முதல்ல அறிவு இருக்கணும், பற்றுவதற்கு செயல் இருக்கணும், பற்றுவதற்கு விருப்பம் இருக்கணும்.
இந்த மூணுமே இல்லைன்னா நீங்கள் போய் ஒரு செயலை செய்யவே முடியாது. விருப்பம் இல்லாமல், அறிவில்லாமல் பற்றுதல் என்கிற செயல் நடக்காது. அப்போ அனாதியே வந்து இறைவன் ஒரு பக்கம் இருந்தால் மலம் ஒரு பக்கம் இருந்துச்சு. நான் இறைவனை விட்டு போட்டு மலத்தை போய் பிடிக்க போனேன்னு சொன்னால் எங்க நீங்கள் பார்த்து ஒரு கேள்வி, ஏன் ஏன் நீ ஆணவத்தை போய் பிடிக்க போன, இறைவன் இருந்தாலும் அவனை பிடிக்க வேண்டியதானே? இப்போ மலத்தின் இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அதுவாக வந்துச்சான்னா அது அறிவில்லாது என்னை நோக்கி வராது. அப்போ நானாக அதை போய் பிடிச்சேன்னு சொன்னோம்னா ஏன் பக்கத்தில் சிவபெருமான் இருந்தாலும் அவரை பிடிச்சிருக்க வேண்டியதானே, நீ ஏன் அவரை போய் பிடிச்ச? ஆணவ மலத்தை நீ பிடிச்சங்காட்டி தான் எத்தனை தொல்லையும் வருது. அப்போ துன்பத்துக்கு யார் காரணம்? நீ தான் காரணம். இன்பமே வடிவமான இறைவன் பக்கத்தில் இருந்தால் அவனை பிடிக்காம துன்பத்தை நீ ஏன் போய் பிடிச்சான்னு கேள்வி வந்துருமா இல்லையா? அப்போ நான் போய் பிடித்தேன் என்று சொன்னால் எனக்கு செயல் இருந்தது என்று ஆயிடும். அப்போ அதுவும் குற்றமாக போச்சு. அப்போ இறைவன் கூட்டி வச்சிருப்பானோ அப்படின்னா உதவி செய்ய வேண்டிய இறைவன் இடர் செய்தான் என்பது பொருந்தாது. உயிருக்கு நன்மையே செய்கிற இறைவன் தீமை செய்கிற ஆணவ மலத்தை உயிரோடு அவன் கூட்டி வச்சிருப்பானா என்ன? ஒருபோதும் இல்லை. நான் சொன்ன இந்த செய்தி எத்தனை பேருக்கு நீங்கள் வாங்கியிருப்பீங்கன்னே தெரியாது. என்னமோ சொல்கிறாரியா, ஆணவ மலம் வந்துச்சா போச்சாங்கிறாரு, நாம் போனோமா வஞ்சமாங்கிறாரு அப்படின்னு. இந்த மூன்று பொருளுக்கும் மூணு இயல்பு. எனவே மலம் அறிவற்றது, ஆன்மா அறிவுடையது, சிற்றறிவுடையது. இப்போ ஆன்மாவுக்கு இயக்கம் என்று ஒன்று இருக்குமானால் அந்த இயக்கம் காரணமாக அன்னைக்கே இறைவனை பிடிச்சிருக்கணும். நாம் பிடிக்கல. ஏன் பிடிக்காமல் இருந்தோம்? அதைத்தான் இந்த பாட்டு சொல்ல போகிறார். அதாவது ஆணவ மலத்தோடு உயிர்கள் அநாதிகாலம் கொட்டு சம்பந்தப்பட்டிருந்தது. அந்த சம்பந்தம் எப்படிப்பட்ட சம்பந்தம்? நான் போய் பற்றிய சம்பந்தம் அல்ல, அது வந்து என்னை பற்றிய சம்பந்தம் அல்ல, அது இறைவன் கூட்டி வைத்த சம்பந்தமும் அல்ல. பிறகு எந்த சம்பந்தம்? அதெல்லாம் தெரியாதுங்க. என்னைக்கு நான் இருந்தேனோ அன்னைக்கு அது இருந்துச்சு. அது எது போல? நெல்லுக்கு உமி தவிடு இருப்பது போல, செம்பிற்கு களிம்பு இருப்பது போல. செம்புல களிம்பு எப்போ வந்துச்சு? செம்பு இருக்கும்போதே வந்துச்சு. நெல்லுக்கு எப்போ உமி வந்து தவிடு வந்துச்சு? நெல் என்ற பொருள் இருக்கும்போதே வந்துருச்சு. அப்போ நெல் என்ற சொல் சொல்லும் பொழுதே அதோடு தவிடும் உமியும் இருப்பது போல, உயிர் என்று சொல்லும் பொழுதே அதனோடு பாசம் இருந்தது. இதை முத நீங்கள் ஏற்றுக்கிட்டால் தான் சைவ சித்தாந்தம் உங்களுக்கு புரிபடும். அப்போ தான் இறைவன் உதவி புலப்படும். இல்லைன்னா இறைவன் உங்களுக்கு கருணையாளனாக தெரிய மாட்டான்.
அது எவ்வளவு தூரம் நீங்கள் வாங்கி கொள்கிறீர்கள் என்பது உங்கள் அறிவை பொறுத்தது தான். இப்போ உரையை பாருங்கள். முந்துற்ற அந்த மலத்தை நீக்க இறைவன் செய்யும் கருணையே படைத்தல் முதலின ஆகும். மலம் உயிர்களை பற்றியது எவ்வாறு எனில், ஆராய்ச்சி சொல்றார், முந்துற்ற நெல்லுக்கு உமி தவிடு, முன்னே தோன்றிய நெல்லுக்கு உமி தவிடு அனாதியிலேயே உடன் தோன்றியதை போன்றதாகும். அப்போ நெல்லோடு உமியும் தவிடும் அந்த நெல் என்று சொல்லு சொல்லும்போதே இருப்பது போல, உயிர் என்று சொல்லும்பொழுது அதனோடு என்ன இருந்துச்சு? ஆணவம் என்கிற பாசம். மறந்துடக்கூடாதுங்க, ஒன்று தான் இருந்துச்சு. எது? ஆணவம் மட்டும்தான் உயிர் கூட இருந்துச்சு, கண்மமோ மாயையோ இல்லை. நம்மோடு அனாதி காலம் தொட்டு சம்பந்தப்பட்டிருந்த மலம் ஒன்றே ஒன்று தான், அது ஆணவ மலம் மட்டும்தான். இப்படி இருந்த உயிருக்குத்தான் இறைவன் என்ன பண்ணுறான்? இந்த ஆணவ மல சம்பந்தத்தை கெடுப்பதற்காக, நீக்குவதற்காக என்ன பண்ணுறான்? இப்போ செய்ய வேண்டிய வேலை செய்ய போகிறான். பாருங்க, அதான் அடுத்த பதில் சொல்றார். ஆணவ மலம் உயிரின் அறிவை மறைத்தது எவ்வாறு? அதாவது இந்த பாட்டில் சொல்லப்பட்ட உவமை இருக்கு பாருங்க, ஒன்னொன்னும் அந்த ஒன்னொன்னுக்கு தான் பொருந்தும். உயிர் மலத்தோடு இருந்தது, உயிர் என்ற பொருள் இருந்த பொழுதே மலம் இருந்தது. எது போல? நெல்லில் உமி தவிடு இருந்தது போல. அதோட சரி, அந்த உமி இனிமேல் மீண்டும் பயன்படுத்தக்கூடாது, அதோடு அது முடிஞ்சு போச்சு. சரி, இந்த ஆணவ மலம் உயிரின் அறிவை மறைத்தது எது போல? செம்பு என்கிற பொருளில் களிம்பு என்ற பொருள் செம்பை மறைத்தது போல. செம்பு எப்போ இருந்துச்சோ அப்பவே அதனோட களிம்பு இருந்துச்சு. அந்த களிம்பு என்ன பண்ணுச்சு? செம்பின் தன்மையை களிம்பு மறைத்ததல்லவா? அதுபோல உயிரினுடைய அறிவை ஆணவ மலம் மறைத்தது. அப்ப மறைத்தலுக்கு உவமை செம்பில் களிம்பு போல, மலம் சம்பந்தத்துக்கு உவமை நெல்லில் உமி போல. இது எவ்வளவு தூரம் சொல்லியிருக்கிறார்னு பாருங்க. நானும் மலமும் அநாதிகாலம் தொட்டு ஒன்றாயிருந்தோம். அந்த ஒன்றாயிருந்ததுக்கு உவமை தான் நெல்லுக்கு உமி தவிடு போல. அந்த மலம் என்னிடத்தில் என்ன செய்தது? என்னுடைய அறிவு, இச்சை, செயலை அந்த மலம் மறைத்தது. அது எது போல? செம்பு என்கிற பொருளில் களிம்பு என்கிற பொருள் செம்பை மறைப்பது போல என்னுடைய இயல்பை அந்த மலம் மறைத்தது. எனவே செம்பில் களிம்பு போல. அப்படியே உரை பாருங்க. செம் நீடு செம்பில் காலிதமும் அதாவது செம்பில் நிறத்தை களிம்பு உடன் நோக்கி மறைத்ததை போன்றது ஆகும். இறைவன் பெரு நிறைவில், அதாவது வியாபகத்தில், பெரு நிறைவில் வியாபகத்தில் உயிர் இருக்கவும் ஆணவ மலம் உயிரின் இயல்பை மறைத்தது எவ்வாறு என்று சொன்னால், தொல்லை கடல் தோன்ற தோன்று உ தோன்ற தோன்ற உருவும் அப்படின்னார். அதாவது உவரும் பழமையாக கடல் பரப்பில் நிறைந்திருக்கும் தண்ணீரை உப்பு கலந்திருப்பது போன்றது ஆகும். மூணு ஊமை சொல்லியிருக்கிறாரு, மூணு செய்தி சொல்லியிருக்கிறார், மறந்துடக்கூடாது. இதை பார்த்துட்டா சாப்பிட போகலாம், இது புரிஞ்சிருச்சுன்னா சரிங்களா? நானும் மலமும் அநாதிகாலம் தொட்டு ஒன்றா இருந்தோம். அந்த ஒன்றா இருந்தோம் என்பதுக்கு நெல்லில் உமி தவிடு போல. சரி, ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தோம், அது பாட்டு அது இருந்துச்சு, நான் பாட்டு நான் இருந்தோமா என்ன? இல்லை இல்லை, அது என் அறிவை மறைச்சது. எப்படி? செம்பில் இருக்கிற களிம்பு செம்பின் தன்மையை மறைத்தது போல உயிரின் தன்மையை மலம் மறைத்தது. ஏங்க எப்படிங்க மறைச்சது? நீங்கள் தான் இறைவன் உங்கள் கூட தானே இருந்தார், உங்கள் கூட இறைவன் இருக்கும்போது மலம் எப்படி மறைச்சிச்சு அப்படின்னு யாராவது கேள்வி கேட்டால் அதுக்கு ஒரு உதாரணம் சொன்னார். கடல், நீர், உப்பு. கடல் என்பது அந்த நீரை தாங்கி நிற்கிற நிலப்பரப்புக்கு தாங்க கடல்னு பேர். அந்த கடல் என்பது பரந்த நிலம், அதற்குள்ள நீர் எப்படி இருக்குது? அடங்கி இருக்கிறது. தண்ணி வந்து அந்த தண்ணி நிலப்பரப்புக்குள்ள அடங்கி இருக்கிறது. அந்த தண்ணிக்குள்ள உப்பு கலந்து இருக்கிறது. இப்போ நீங்கள் என்ன மனசில் வைக்கணும்? அந்த தாங்கி நிற்கிற நிலப்பரப்பு தான் சிவம், அந்த நீர் தான் ஆன்மா, அந்த நீருக்குள்ள கலந்துருக்கிற உப்பு தான் ஆணவ மலம். இப்போ உப்பு வந்து தண்ணிக்குள்ள இருக்குதா, அதை தாங்கி நிற்கிற நிலப்பரப்புல இருக்கா? நிலப்பரப்புல இல்லை, தண்ணிக்குள்ள தான் உப்பு இருக்குது. நீங்கள் கடல் மண்ணை கொண்டாந்து மொட்டை மாடியில் காய வச்சா உப்பாயிருமா என்ன? ஆகாது. ஆனால் கடல் தண்ணியை கொண்டாந்து காய வச்சுன்னா உப்பாகுமே. ஏன்? நீர் ஆவியாக போன பிறகு அதுக்குள்ள உப்பு தங்கி நிற்கும். கடலை மண்ணை கொண்டாந்து போட்டு காய வச்சிங்கன்னா மண் மண்ணாவே தான் இருக்கும். ஏன்? அப்போ என்ன தெரிகிறது? அந்த உப்பு என்பது நீரில் கலந்திருக்கிறதே அன்றி நீருக்கு இடம் கொடுத்திருக்கிற மணற்பரப்பில் இல்லை. அப்போ நானும் இறைவனும் மலமும் எப்படி இருந்தோம் அப்படின்னு கேட்டால், என்னை சிவம் தாங்கி நின்றது, மலம் என்னுள் கலந்திருந்தது. தாங்கி நின்றதுக்கு நிலப்பரப்பு உவமை, நீராக இருப்பது ஆன்மாவுக்கு உவமை, அந்த நீருக்குள் கலந்த உப்பு தான் ஆணவ மலத்துக்கு உவமை. இந்த இந்த மூணுக்கே உமாபதி சிவத்துக்கு அப்படியே விண்ணை தொடும் அளவுக்கு ஒரு சிலை வைக்கணும்.
செஞ்சிருக்கிறோமா என்ன? நினச்சி கூட பார்க்கல. உலகத்தில் எந்த ஒரு ஒரு ஆசிரியர், ஒரு தத்துவ ஞானத்தை சொல்லுகிற ஒரு புலவர், ஒரு ஆசிரியர் இது போல எங்கேயாவது காட்டியிருக்கிறாங்கன்னா கிடையவே கிடையாது. எவ்வளவு பொருத்தமாக மூணு உவமை, அதுவும் அததுக்கு மட்டும்தான் அந்த உவமை, அதை விட்டு அடுத்ததுக்கு போகக்கூடாது. இது பேர் ஒருபுடை உவமை என்று பெயர் இலக்கணத்தில். எனவே கலப்புக்கு ஒரு உவமை, இருப்புக்கு ஒரு உவமை, மறைப்புக்கு ஒரு உவமை. இருப்புக்கு உவமை கடல் நீர் உப்பு, மறைப்புக்கு உவமை செம்பில் களிம்பு அப்படின்னு அப்படி கலப்பு, இப்படி ஒன்றுக்கு ஒன்று எவ்வளவு பொருத்தமாக மூணு உவமை சொல்லியிருக்கிறார். எனவே அந்த நெல்லில் உமி தவிடு போலவும், நீழு செம்பில் காகிதம் போலவும், கடல் நீர் உப்பு போலவும், இந்த மூணையும் மனசில் பதிவு வச்சுக்குங்க. இப்படி இருந்தது தான் அனாதி நிலை. இப்போ நாம் இறைவனுக்குள் இருக்க நமக்குள்ள மலம் இருந்தது. மலம் நமக்குள்ள இருந்ததுனால இறைவன் இருப்ப உணர முடியாமல் இருந்தோம். சாமி என்ன பண்ண போகிறாரு? நமக்குள்ள இருக்கிற மலம் மறைப்பை நீக்க போகிறார். என்ன பண்ணணும்? தண்ணியை கொண்டாந்து, அல்லது கடல் நீரை உப்பாக்கு, கடல் நீரை கொண்டு குடிநீர் ஆக்கிற ரசாயன மாற்றம் வந்துச்சு பார்த்தீங்களா? அது மாதிரி கொண்டாந்து தண்ணியை கொண்டாந்து ஒரு மிஷினுக்குள்ளே விட்டு ஒரு சுற்று சுற்றி என்ன பண்ணணும்? அதை குடிநீராக ஆக்கிறோம். அப்போ சாமி நம்மளை அப்படி தான் பண்ணிட்டு இருக்கிறார். உப்பு நீராக இருக்கிற நம்மளை என்ன ஆக்கிறார்? குடிநீராக ஆக்குறார் இறைவன். அதான் தளங்கரும் தேன் அன்ன தண்ணீர் பருக தந்து உய்ய கொள்ளுகிற வித்தையை, ரசாயன வித்தையை இறைவன் செய்து கொண்டிருப்பதனால அவன் மிகச்சிறந்த ரசாயனவாதி, ஆனால் ரசவாதி அப்படின்னு அவனை சொல்லலாம் என்பதை மட்டும் நினைவுபடுத்தி கொண்டு உணவு இடைவேளைக்கு பிறகு எஞ்சிய இந்த பாட்டிலே இன்னும் முழுசாக முடிக்கலை, இன்னும் படிக்கணும். சாப்பாட்டுக்கு அப்புறம் தெம்பா படிப்போம் என்று சொல்லி காலை அமர்வை இந்த நிறைவு செய்கிறோம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா. திருச்சிற்றம்பலம்.
மூன்று மலை.
தவறேன்.